new வீடியோ வந்துக்கிறா அவருக்கானோ?
வருவாரு. ஆனா செம்மையா சொல்றாருடா. ஒண்ணு ஒண்ணா
எங்க ஆயா கூட முட்டி வலி அது சொல்லுவாரா?
முட்டு வலிக்கெல்லாம் கேட்டா சொல்லுவாருடா.
இதோ வந்துட்டாரா.
இங்க உட்காந்துங்க.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
வணக்கம்ப்பா. எப்போ வந்தீங்க? காலையில வந்துட்டீங்களா?
காலையில வந்துட்டேண்ணா. அண்ணா, இவங்க ஆயாக்கு முட்டி வலியா, அதுக்கு என்னண்ணா பண்ணா?
ஆ அப்படியா? 6 வயசு ஆயால இருந்து 60 வயசு ஆயா வரைக்கும் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்கு.
6 வயசுல ஆயாவா?
இல்லப்பா, 6 வயசு குழந்தை மாதிரி ஆயா துள்ளி குதிப்பாங்க முட்டி வலி இல்லாம. அதுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டான்னு கேட்டேன்.
சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
சொல்றேன்ப்பா. எறா ரத்தம், பொறா ரத்தம், சொரா ரத்தம், இந்த 3 ரத்தத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி ஒரே சம அளவுல இருக்கணும். எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு 6 நாள் அப்ளை பண்ணணும் தொண்டையில.
என்ன நான் முட்டி வலி சொன்னா?
ஐயா, நீ முட்டி வலி சொன்ன எனக்கு தெரியாது. முதல்ல இங்க 6 நாள் தடவணும், அப்புறம் 6 நாள் இங்க தடவணும், அப்புறம் வயிற்றுல 6 நாள் தடவணும், அதுக்கப்புறம் தான் முட்டிக்கு தடவணும். அது சொல்ல வந்தேன்.
அப்படியாண்ணா? வேற என்ன நான் பண்ணோம்?
எது சொன்னாலும் நம்புறாங்களே. எப்பா, இப்போ வீடியோ எடுக்கணுமா இல்லை உனக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லணுமா? நீயே சொல்லு.
டேய் டேய், நீ அப்புறம் கேட்டுக்கோ, இப்ப வீடியோ எடுக்கணும்.
வீடியோ எடுத்தா அப்புறம் சொல்லுண்ணா.
டேய், வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் சொல்லுவாரு, நீ போடா. நான் போய் கேமரா ரெடி பண்ணேன்.
வா, கேமரா ரெடியா?
Ready sir. Sir, இன்னைக்கு எதை பத்தி பேச போறீங்க?
வீடியோ பார்க்க போறல, நான் பண்ண போறல, பார்த்து தெரிஞ்சுக்கோ. போலாம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற சிக்கல் வழுக்கு மண்டை அப்படின்னுவாங்க, சொட்டைன்னுவாங்க. அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நான் சொல்றது ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடிய விஷயங்கள். உங்க வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நீங்க பண்ண முடியும். என்னன்னா, தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினதா இருந்தாலும் சரி, செக்கில் ஆட்டாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தேங்காய் எண்ணெயா இருக்கணும், அதுதான் முக்கியம். அதே மாதிரி சாம்பார் வெங்காயம், தோல் நல்லா உரிச்ச சாம்பார் வெங்காயம். எண்ணெய் அரை கிலோ இருந்ததுன்னா வெங்காயம் அரை கிலோ இருக்கணும். அது கால் கிலோ இருந்ததுன்னா இதுவும் கால் கிலோ இருக்கணும். நல்லா காய வச்ச வெங்காயமா இருக்கணும். ஈரமா போட்டுறாதீங்க, நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். அதனால அது போடக்கூடாது. நல்லா காய வச்சதை தோல் உரிச்சிட்டு அந்த வெங்காயத்தை நல்லா நசுக்கிட்டு தேங்காய் எண்ணெயில போட்டுடணும். போட்டு நல்லா கலக்கணும். 25 தடவை இப்படி கலக்கணும். கவுண்டிங் ரொம்ப முக்கியங்க. 25 தடவை இப்படி கலக்கணும், 15 தடவை இப்படி கலக்கணும், ஒரே ஒரு தடவை இப்படி ஆட்டணும். அப்படி பண்ணீங்கன்னா நல்லா கலங்கிடும். அது கலங்கிட்ட அப்புறம் அந்த தேங்காய் எண்ணெயை வெயில்ல ஒரு 1 or 2 hours வைக்கணும். அப்புறம் வந்து நிழலான இடத்துல 1 hour 2 hour வைக்கணும். முதல்ல நிழல வச்சுட்டு அப்புறம் வெயில்ல வைக்காதீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. சொல்றது தெளிவா புரிஞ்சுக்கினாதான் முடி கொட்டாம இருக்கும். முடி உதிர்தல், முடி கொட்டுதல், அடர்த்தியா முடி வளரல, கருப்பு முடி இல்லை, வெள்ளை முடி வருதுன்றவங்க எல்லாருக்கும் தான் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வெயில்ல ஒரு half an hour to 1 hour வைங்க. மறுபடியும் நிழல்ல half an hour to 1 hour வைங்க. வச்சுட்டு எடுத்து நீங்க காலையில தேய்ச்சிட்டு குளிக்கலாம். இல்லை நான் நைட்டே தேய்க்க போறேன் அப்படின்னா அந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா கோல்டு அஃபெக்ட் ஆகும். அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, நைட்டு தேய்க்கணும்னா கொஞ்சமா தேய்ச்சிங்க, நடு மண்டையில மட்டும், உச்சி மண்டையில தேய்ங்க. பகல்ல நீங்க ஃபுல்லா தேய்ச்சிட்டு ஒரு கால் அவர் அரை அவர் ஊற வைக்கணும். அது வந்து நம்ம ஸ்கேல்ப், அதாவது மண்டை ஓட்டில் உள்ளே இறங்கணும். அது முடிக்கு நம்ம நினைக்கிறோம், ஆனா முடியாது.
உள்ள இறங்கணும்னா நம்ம போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே உட்காந்து அப்படியே இருக்கலாம். இப்படி ஷேக் பண்ணலாம், இப்படி பண்ணக்கூடாது, ஏன்னா கீழே உதிர்ந்துரும் எண்ணெய். இப்படி பண்ணலாம், தப்பு இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க வந்து ஒரு 6 தடவை இப்படியும், முதல்ல ரைட் சைடில் இப்படி இருந்து இப்படி ஒரு 6 தடவை இப்படி. தலைக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம்னா, இப்படி பண்ணும் போது தான் உள்ள அந்த ஸ்டெயின் ஆகி வடிகட்டி உள்ள போகும். அப்படியே டிப் டிப்பா உள்ள வரைக்கும் நமக்கு முடி வளருது இங்க நினைக்கிறோம், இங்கிருந்து தான் வருது அதுக்கு வேறு. ஸோ இந்த இடம்லாம் வரணும் இல்லையா, அதுதான் தாடி வருது நமக்கு. அந்த வேர்கள் தான் தாடியா இங்க வெளியே வருது. என்ன நல்லா பாருங்க, இங்க இருந்து நான் சொல்றது கரெக்டா புரியுதுங்களா? இங்க நமக்கு இங்க தாடி வருது இல்லையா, அது இப்படி பண்ணணும். இப்படி 6 தடவை பண்ணா இறங்கிடும், ஃபுல்லா இறங்கிட்ட அப்புறம் சில டைம் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு வெளியே போகலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்மெல்லு நாரும், வெங்காயமே நாத்தடிக்கும் இல்லையா? அதனால என்ன பண்ணீங்கன்னா 2 ஏலக்காய், பெரிய ஏலக்காய் வந்தா 2, சின்ன ஏலக்காய் வந்தா 3 இடிச்சு போடணும். அதுல சும்மா போட்டக்கூடாது, இடிச்சாதான் வாசனையா இருக்கும். இடிச்சு போட்டுரும், போட்டுட்டு வச்சீங்கன்னா வாசனையா இருக்கும், செம்மையா இருக்குங்க. நம்ம தலை வந்து ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும். ஸ்வீட்ல ஏலக்காய் போடுவாங்க, அந்த மாதிரி நம்ம பக்கத்துல வந்தாவே கேசரி வாசனை வரும், சில டைம் அல்வா வாசனை வரும், சக்கரை பொங்கல் வாசனை வரும், அப்படி வரும். ஆனா அப்படி இருந்தும் எனக்கு வந்து பொடுகு இருக்கு, நான் என்ன சார் பண்றது? நீங்க வளர்றதுக்கெல்லாம் சொன்னீங்க, பொடுகு இருக்கே, அதுக்கு என்ன பொடுகுக்கு அந்த ஏலக்காய் ரொம்ப பிடிக்கும். அப்ப பொடுகு அங்கேயே தங்கிடும், அது போகணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணா எலுமிச்சை பழம் இந்த சைஸ்ல இருக்கணும். என் விரல அப்படியே அளவு எடுத்துக்கோங்க, இந்த சைஸ்ல இருக்கணும். இவ்வளோண்டு போட்டீங்கன்னா யூஸ் ஆகுது, இவ்வளவு பெருசு போட்டாலும் வேஸ்ட் ஆயிடும். இவ்வளோண்டு இருக்கணும். இந்த 1.5 2 இன்ச்சுக்கு எலுமிச்சை பழம் இருக்கணும். உருண்டையா தான் இருக்கணும். செவ்வக வடிவத்துல எலுமிச்சை இருக்கக்கூடாது. உருண்டையான வடிவம், மஞ்சள் கலர்ல இருக்கிற எலுமிச்சத்தை வாங்கிக்கோங்க. நல்லா புரிஞ்சுங்க, மஞ்சள் கலர், சிவப்பு, பச்சை, ரோஸு, ஆரஞ்சு அந்த மாதிரி எலுமிச்சமே வரல. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. மஞ்சள் எலுமிச்சத்தை வாங்கி சென்டரா கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணக்கூடாது, நல்லா புரிஞ்சுங்க. எலுமிச்சத்தை இப்படி வச்சு இப்படி கட் பண்ணணும். அதுவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கத்தியில தான் கட் பண்ணணும். நீங்க வந்து தகரம் அலுமினியத்துல பண்ணக்கூடாது. அப்படி கட் பண்ணிட்டு ரைட் சைடுல இருக்கிற எலுமிச்சத்தை பழத்தை தான் முதல்ல பிழியணும். லெஃப்ட்ல இருக்கிறத பிழிஞ்சிடாதீங்க, நல்லா புரிஞ்சுங்க. அது பிழிஞ்சிங்கன்னா அது உள்ள இறங்கும். அப்புறம் லெஃப்ட் சைடுல இருந்தையும் பிழிஞ்சிடணும். பிழிஞ்சிட்டு இப்படி அந்த என்ன பாத்திரத்துல வைக்கிறீங்களோ கீழே ஊத்தாம இப்படி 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 கலக்கணும். இல்லைன்னா உங்க வசதிப்பட்ட இப்படியும் கலக்கலாம். ஆனா இப்படி கலக்கிறது கஷ்டமா இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் வந்து கஷ்டமா இருக்கும். ரைட் ஹேண்ட்ல நீங்க கலக்கிங்க, ஈஸியா இருக்கும். கலக்கிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அப்ப வச்சீங்கன்னா கொஞ்சம் மண்டை தக தக தகன்னு எரியும். எவனோ கேஸ் ஸ்டவ் வச்சு தலையில எரியிற மாதிரி. ஏன்னா அதுல ஆசிட் இருக்குல்ல, எலுமிச்சை சிட்ரிக் ஆசிட் இருக்குல்ல, அது கொஞ்சம் எரியும். அந்த எலுமிச்சம்னா நம்முடைய பொடுகை முதல்ல காலி பண்ணும். பொடுகை காலி பண்ண உடனே அது கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறங்கும் இல்லையா? அப்ப இறங்கும் போது முடி சில டைம் சிலர் வந்து அது அதிக அளவுல யூஸ் பண்ணா என்ன ஆகும், கம்மியா யூஸ் பண்ணா என்ன ஆகும்ன்றதையும் சொல்லிடுறேன். அதிக அளவுல நீங்க நிறைய யூஸ் பண்ணீங்கன்னா முடி நிக்க ஆரம்பிச்சிடும், குச்சி குச்சா. பாத்துருக்கீங்களா? ஃபாரின்லாம் அப்படிதான் தப்பு பண்ணி முடி நேர் நிற்கும். அதனால நம்ம கொஞ்சம் கம்மியான சரியான அளவு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுதல், அடர்த்தியான முடி வரல, கருகருன்னு முடி இல்லை, நீளமான கூந்தல் இல்லைன்றவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இதை ஃபாலோ பண்ணா வரலன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்பீங்கல்ல. ஏதோ வாய்க்கு வந்து சொல்ற மாதிரி இருக்கு சார், வரலன்னா நான் உன்னை கேட்கலாமான்னா சத்தியமா நான் கேட்கலாங்க, நான் கேரண்டி. ஒருவேளை வரலன்னா நம்ம சேனலுக்கே வந்து கேளுங்க, நீங்க சொன்னதை நான் பண்ண வரலன்ட்டு. நீங்க பண்ண வேண்டியது மட்டும் பாருங்க. 35 நாள் தொடர்ந்து பண்ணணுங்க. 35 நாள் தொடர்ந்து பண்ணணும். அதுக்கப்புறம் 25 நாள் தொடர்ந்து பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல ஒரு 35 நாள், அப்புறம் ஒரு 25 நாள், இதை தான் தொடர்ந்து பண்ண, மாத்தி பண்றக்கூடாது. புரிஞ்சுங்க. ஒட்டு மொத்தமா பண்ணக்கூடாது. முதல் 35 நாளும் அடுத்த 25 நாளும் நீங்க கண்டினியூஸா பண்ணீங்கன்னா இதுல நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி தாடி வளரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெய் இங்க அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்? ஸ்கின்ல அப்ளை பண்ணக்கூடாது, ஸ்கேல்ப்ல பண்ணலாம். அது எப்படி சார், ஒரே எண்ணெய் தானே, ஸ்கின்னுக்கு மட்டும் என்ன ஆயிடும்? ஸ்கேல்ப்னா இப்ப உள்ளங்கை இங்க நீங்க பாருங்க, இங்க அரிச்சா இருக்கிற இங்க அரிச்சா தோலே உறிஞ்சிடும். அப்ப ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் இங்க அப்ளை பண்றதுக்கு உங்களை பியர்னு வாங்க, பீர் கிடையாதுங்க, பியர்னு வாங்க. தாடி வளர்றதுக்கு என்ன பண்ணணும்னா இதே எண்ணெயை யூஸ் பண்றாதீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அப்படி யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா எங்களை குறை சொல்லக்கூடாது. எங்க சேனல்லு பல ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பல விஷயங்களை தெரிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் சொல்றோம். 1% கூட தப்பே நடக்காது. அப்புறம் நான் சொன்னேன், முதல்ல 35 டேஸ், அப்புறம் ஒரு 25 டேஸ், இது ரெண்டும் பண்ணிட்டு தலையை டெய்லி அரை மணி நேரம் வெயில்ல காட்டணும். குளிச்சுட்டு போய் வெயில் எங்க இருக்கோ அங்க காட்டணும். இப்படியே நிக்கணும் நம்ம. இந்த அசைஞ்சா பொடுகு ஷேக் ஆகுறதால அது அப்படியே கடிச்சு அப்படியே உள்ளே நின்றோம். அதனால அப்படியே இருந்தீங்கன்னா அதுவா முடியாம கீழே விழுந்துரும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், உங்க பக்கத்துல எவ்வளவு பொடுகு விழுந்துருக்குன்னு தெரியும். ஷாம்பு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணா போதுமா சார்? சாஃப்டா இருக்க ஷாம்பு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம்? என்ன ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. எண்ணெய் வேற, ஷாம்பு வேற. நீங்க என்ன ஷாம்பு யூஸ் பண்ணா இப்படி பிசு பிசுன்னு ஆயிடும்ல. அப்ப ஷாம்பு யூஸ் பண்ணணும் இல்ல எண்ணெய் யூஸ் பண்ணணும்? இப்ப தெளிவா உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்த விதமான ஷாம்பு யூஸ் பண்ணலாம். எக் ஷாம்பு இருக்கு, ஜெல் ஷாம்பு இருக்கு, அது மாதிரி நிறைய ஷாம்பு வகைகள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஷாம்பு, அந்த ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா நல்லா இருக்கும். அந்த ஷாம்பு தான் நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணணும். அந்த ஷாம்பை தாண்டி நீங்க ஏதாவது யூஸ் பண்ணிட்டு சார் சரியில்லை அப்படின்னு எங்க மேல குறை சொல்லுவாங்க. அது என்ன ஷாம்புன்னு ஆவலோட பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்த வீடியோல சொல்லுவோம், கண்டிப்பா பாருங்க. இப்ப முடி வளர்றதுக்கான ஒரு டிப் சொல்லியிருக்கேன், வீட்டுல இருந்தே பண்ண முடியும், தொடர்ந்து பண்ணுங்க. இதுக்கான ரிசல்ட் கிடைச்ச உடனே எங்களுக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நேர்ல வந்து தயவு செஞ்சு நிறைய பேர் நேர்ல வந்து பணமா கொடுக்குறீங்க சார், நான் இதுக்கெல்லாம் நிறைய பணம் செலவு பண்ணிட்டேன் சார், நீங்க சொன்ன அப்புறம் முடி வளர்ந்துன்னு பணம் கொடுக்க வந்தாங்க. நான் ஏற்கனவே ஒருத்தர் சொன்னப்போ பணம் கொடு, அதெல்லாம் எங்களுக்கு தர தேவையில்லை, நேர்லயே வர தேவையில்லை. நீங்க கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருந்தது, நீங்க சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு மட்டும் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு பெரிய பெரிய ஹெல்ப். அப்புறம் வந்து எறா ரத்தம், பொறா ரத்தம், சொரா ரத்தம், இதை வச்சுட்டு என்ன பண்ண போறோம்னு அடுத்த வாரங்களை சொல்லுவோம். அதையும் பாருங்க. ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்க. நன்றி.
இது போட்டலண்ணா.
டேய் நல்லா சொல்றாருல.
நான் தான் அப்பயே சொன்னேன்ல நல்லா சொல்லுவாருன்னு.